எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் செயல்பட்டு வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் துபாய் கிளை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாவது ஆண்டு தொடங்கப்பட்டு தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக துபாய் முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் டைரா நகரில் உள்ள கிரவுண்ட் பிளாசா ஹோட்டலில் நடைபெற்றது. மேலும் விழாவில் கல்லூரியின் முதல்வரும் செயலாளருமான முனைவர் பி எல் சிவகுமார் தலைமை வகித்து துபாயில் உள்ள முன்னாள் மாணவர்களை உற்சாகமாக வரவேற்றார். துபாய் கிளை தலைவர் அனிஷ் கோபாலன் வரவேற்புரை வழங்கினார். முன்னாள் மாணவர் சங்க தலைமை கிளை தலைவர் முனைவர் செந்தில்குமார் சங்கத்தின் செயல்பாடுகள், முன்னெடுப்புகள், எதிர்கால திட்டங்கள் குறித்து விளக்கினார். மேலும் கல்லூரியின் புதிய தகவல் ஏடு வெளியிடப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் தங்கள் கல்லூரி அனுபவங்களையும் பசுமையான வளாக நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டனர். தற்போது பயிலும் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க துபாய் முன்னாள் மாணவர்கள் உறுதியளித்தனர். இதன் மூலம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என அவர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் முன்னாள் மாணவரும் துபாயில் பணிபுரியும் சமையல் கலை நிபுணருமான ஆனந்த் ராமகிருஷ்ணன் நன்றி கூறினார். முன்னாள் மாணவர் சங்க செயலாளர் சந்தானகிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர் முனைவர் பிரகதீஸ்வரன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.